டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஆ அதுக்கு சொல்லு. ஆ லியோ படம் அது என்னென்னா, லியோ படம் வந்து இவ்வளோ நான் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஆகி. ஃபர்ஸ்ட் டைம் லியோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறு டான்சஸ் வச்சு பாட்டு எடுத்துகிட்ருக்கோம். நம்ம யூனியனோட ஸ்ட்ரென்த்து எட்நூற்றி நாற்பது. இதில் வெளியூர் போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி வர முடியல, அவங்களாலாம் பண்ண முடியாது. செட்டில் ஆனவங்க, குழந்தை பெற்று அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு இருந்தது ஐநூற்றி சில்லற, ஐநூற்றி சில்லறையா ஐநூற்றி சில்லறை டான்சர்ஸ் நம்ம சங்கத்துலேருந்து வந்துட்டாங்க. ப்ளஸ் ப்ளஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெளியாளுக்கு போய் தான் ஆகணும், வெளி மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும், அதாவது நான் மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம கேரளாலேருந்து, கேரளா யூனியன்லேருந்து, ஆந்திரா யூனியன்லேருந்து, ஹைதராபாத் யூனியன்லேருந்து, சாரி அதான் ஹைதராபாத் யூனியன், கேரளா யூனியன், இந்த மாதிரிலாம் எடுத்து, கர்நாடகா யூனியன் இந்த மாதிரி எடுத்து பண்ணுவோம்னா அது வந்து அவங்கள வர வைக்கிறது, அவங்கள திருப்பி தங்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதிக சுமையை கொடுக்குறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு. அப்போ அப்படி நினச்சி வேணான்ட்டு இங்கே கிளாஸ் கிளாஸாக போய் நம்ம நிறைய டான்ஸ் கிளாஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி நான் மெம்பர்ஸ்லாம் வர வச்சு தான் இந்த பாட்டை எடுத்தோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட் இஷ்யூ லேட்டாக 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 அந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் சேர்ந்து, அதாவது மெம்பர்ஸ்க்கு ஒரு பேமெண்ட், மெம்பர்ஸ்க்கு ரெகுலர் பேமெண்ட், அவங்களுக்கு கவுன்சில் கூட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு அக்ரிமெண்ட் வரும். அந்த அக்ரிமெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ண பேமெண்ட் தான் மெம்பர்ஸ்க்கு. அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போகுது. மெம்பர்ஸ் பேமெண்ட் ப்ரொடியூசர் டைரெக்டாக இங்கே யூனியனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்போவுமே எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், அதாவது ஷோபி மாஸ்டராக இருக்கட்டும், கல்யாண் மாஸ்டர், எந்த மாஸ்டராக இருக்கட்டும், அவங்க பேமெண்ட் த்ரூ யூனியனுக்கு வரும். த்ரூ யூனியன்லேருந்து டைரக்ட் மெம்பர்ஸோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது ஒரு சார்ட்டு கொடுப்பாங்க. அந்த சார்ட்டில் அவங்களுக்கு லோன் இருக்கா, அவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்களா, இல்லை அவங்க வேறு என்ன வாங்குவாங்க, லோன், எஜுகேஷன் லோன், எஜுகேஷன் லோனுக்கு இல்லை, சந்தா கட்டலையா, இதெல்லாம் செக் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் போயிடும். இது டான்சர்ஸ் யூனியனோட ரெகுலேஷன். இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க மேலே. நீங்கள் ஒரு வாட்டி போகும்போது மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு ரெமுனரேஷனை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணி நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அறுபது பர்சன்ட்னு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ இந்த பேமெண்ட்டை ப்ரொடியூசர்ஸே தான் போடுறாரு. அப்போ இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிஸ்டெல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ப்ரொடியூசர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு டைரெக்டாக அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு.
இது நடந்தது. இதுக்கப்புறம் இதில் என்ன தவறுன்றது எனக்கு தெரியல. இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பேட்டான்னு ஒன்று கொடுப்பாங்க, வந்து போகும்போது ஒரு கன்வென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இவங்கள இப்போ ஆயிரத்தி அறநூறுன்னா பாருங்கள் எவ்வளோ பேர், ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி சில்லற நான் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் ஒரு ட்ரெஷர்ன்னும் போது இவர் ஒரு இன்சார்ஜ் கொடுப்பார். இவர் என்ன போவார், அவங்கவுங்களை கூப்பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருவார். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐம்பது இன்சார்ஜ் கிட்ட இருக்காங்க.
ஒரு ஐம்பது இன்சார்ஜ் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பேருக்கும் கொடுத்து கொடுத்து வவுச்சரை கொடுத்து
ஒரு ஆளே கொடுக்க முடியாது, அதனால ஐம்பது பேர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
வவுச்சரை கொடுத்து வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்கே போச்சு, அவங்களுக்கு கரெக்டாக போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்கே இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு டான்ஸ் மாஸ்டர் பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் முதல்ல ப்ரொடியூசர் திருப்தி ஆகணும், திருப்தி ஆனால் தான் எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது கேமராமேன் திருப்தி ஆகணும், அவர் திருப்தி ஆனால் தான் கரெக்டாக ஷார்ட் வைப்பாங்க. மூணாவது டைரக்டரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், அவரு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் அடுத்த படத்துக்கு என்ன கூப்பிடாரு, இல்லை அவரு கூப்பிட மாட்டார். இதையும் மீறி அங்கே ஆடுற ஒரு ஹீரோ திருப்தி ஆகணும். இது நாளும் அங்கே சாஃப்டாக போனால் தான் நான் நிம்மதியாக அங்கே பாட்டு எடுக்க முடியும். அதில் ஒருத்தருக்கு இதுனா கூட அங்கே நிம்மதியாக நான் பாட்டு எடுக்க முடியாது. ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட சுச்சுவேஷன் அது. இது இல்லாமல் இவ்வளோ டான்சஸை ஹேண்டில் பண்ணணும், என்னோட டான்சஸ் ஐநூறு பேரை. இது இல்லாமல் நான் மெம்பர்ஸை ஹேண்டில் பண்ணுறதுன்றது அன்றைக்கி நான் பட்ட கஷ்டம். ஜியை ஜியை நான் ஜீனை தான் சொல்லுவேன், ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துடுவாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்ணுறதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியும் டெய்லி சொல்லுவேன். அந்த வீடியோ இல்லை இல்லை மெம்பர்ஸ் நிறைய யாரும் நிறைய பேர் கொந்திக்கல கொந்தளிக்கல.
இல்லம்மா சார், நேற்று பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருந்தாங்க?
ஆ, அவங்க சைடு இருந்தாங்க, நம்ம சைடு இருந்தாங்க, அதுதான் பிரச்சனையே.
அந்த அந்த வீடியோ பார்த்த வரையும் நம்ம சுரேஷ்ன்ற பாபா அடிச்ச மாதிரி இல்லை. இண்டக்க கூட நீங்கள் பேசுறீங்களே, அந்த வீடியோ தான் போஸ்ட் பண்ணி காமிச்சாங்க.
நீங்கள் ஃபுல்லாக பார்க்கல, நீங்கள் பிகினிங் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. நான் சொல்லிடுறேன்
சார், வெளியில இருக்கிற வீடியோ நாங்க பார்த்தாச்சு.
ஃபுல்லாக.
ஆ பார்த்தாச்சு சரிங்களா?
ஆ ஆ
நீங்க கூட்டின வர வீடியோ பார்த்தாச்சு, நீங்க வெளியே வர வீடியோ பார்த்தாச்சு.
ம் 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 நான் தான் சொன்னேனே தள்ளுமுள்ளு நடந்துச்சுன்னு சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லலையே
நான் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா சார், நடந்திருக்க வாய்ப்பு உண்டு நீங்க சொன்னீங்க.
தள்ளு முள்ளு உங்களுக்குள்ள நடந்தா பரவாயில்ல சார். நேத்து வீடியோ எடுக்க வந்த நம்ம கேமராமேன கேமரா அடிச்சு
கேமராமேனா
சார். அந்த
உடச்சுன்னு சொல்லிருக்காங்க.
சார் இருங்க சார்.
அந்த ஆதாரம் என்கிட்ட இருக்கு சார்.
மதன் நான் காட்டுறேன்.
சார் ஒருமையில பேசினாங்க சார், ஒருமையில பேச என்ன கேமராலாம் உடச்சு போட்டுருவாங்க.
மதன் யாரு சொன்னது?
அடிச்சு போட்டோம் நாங்க. அந்த
கேப் போட்டு பின்னாடி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சொல்றாரு கேமரா உடச்சு போட்டுருவான்றாரு.
யாரு சொன்னது?
நாங்க பிஆர் இன்வைட் பண்ணி தான் சார் நாங்க உள்ள வரோம்.
மதன்
ஏன்னா ஒரு பத்திரிகையாளரே நீங்க சொல்றீங்க, உங்க சங்கத்துள்ள இருக்கவங்க சொல்லி பாத்தீங்கன்னா
சொல்லக்கூடாது. நான் அதுக்கப்புறம் சொன்னேன் எல்லாத்தையும் உள்ள வச்சு எடுக்க சொல்லுங்கன்னு.
சார் அவர் தவறா சொல்லியிருப்பார் சார். என்னத்துக்காக சொல்லியிருப்பாருன்னா, இது வரைக்கும் சங்கத்துக்குள்ள மீடியா வந்தது இல்ல, அதனால நீங்க
மதன்
சார் நாங்க வரணும்னு அவசியம் கிடையாது சார்.
வராதீங்கிறதுக்காக சொல்ல வந்திருப்பாரு.
எங்களை பிஆர் இன்வைட்
நமக்கு யாரும் எங்க
கூப்பிட்டாங்க, கரெக்ட் சார்.
பண்ணாங்க சார் வரோம்.
வேலையா வரல சார்.
நீங்க சொல்றது கேள்வி அவர்
எல்லாருமே உங்க நலனுக்கு
ரிஹர்சல் கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம்.
அவர் கண்டிப்பா சார்.
இல்லைன்னா வரோமா
சார் அவர் அவர் கேட்டிருந்தாருன்னா சொல்லியிருந்தா தயவு செய்து நாங்க சாரி கேட்டுக்கிறோம்.
நீங்க காட்டுறது இதுவா?
உங்களை அவமரியாதை பண்றதுக்காக கேட்கல. அதான் இவர் தான் அவரே விளக்கம் சார்.
சார் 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 நானே சொல்றேன் சார்.
அவரே
ஆ
சார் வணக்கம். அவர் சொன்னது ரொம்ப தவறு. ஏன்னா நேற்று நான் தான் வந்து உள்ள பர்மிஷன் இல்லை, தயவு செய்து வெளியே வந்து நீங்க நான் மீடியா எடுத்துவதா சொல்றேன் வந்து மிச்சபடி ஒரு நிமிஷம் நான் யாருமே அவர் சொன்ன
சார் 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 நீங்க சொன்ன வார்த்தை சார்,
சார் ஃபுட்டேஜ் இருக்கு சார்,
அப்படி சொல்லக்கூடாது,
மாதிரி நான் சொல்லல சார்.
சார் நீங்க சொன்ன
சொல்லக்கூடாது.
ஃபுட்டேஜ் இருக்கு.
வார்த்தை எங்க இருக்கு சார்?
இல்ல சார்,
நான் ஃபுட்டேஜ்
என் சேனல்ல இருக்கு
சரி சார், சரி சார், சரி சார், நீங்க
சரி
கேமரா உடைக்கணும்னு சொன்னீங்க சார்,
தான் காட்டுங்க சார், நீங்க தான் காட்டுங்க சார்.
இல்ல
இல்ல சார், நான் சொல்றேன்.
உடைக்கணும்னு சொன்னீங்களா சார்?
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்.
சரி, ஓகே. அவரை
நானும் தான் வெளியே வந்தேன், நானும் தான் ரிக்வஸ்ட் பண்ணேன்.
இல்லை இல்லை
ஆனா என்னை தள்ளி விட்டு எல்லாம் உள்ள வந்தாங்க.
போயிடுவோம் சார் நாங்க.
இல்லை நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன் இல்லை இல்லை நான் நான் முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்.
நான் பண்ணேன்.
ஏன்னா ப்ரெஸ்ஸோட இது என்ன ஏதுன்றது இவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா நான் முப்பது வருஷமாக அங்கே இருக்கேன். நான் தெரியும் ஒரு ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறது, ஒரு ஒரு ப்ரோக்ராம் வர்றது, நீங்கள் எவ்வளோ பேர் காலிலேருந்து காத்துட்டு இருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, லேட் ஆகும் போதெல்லாம் உங்கள் ஃபீல் என்ன, சாப்பிடாம கொள்ளாமல் எல்லாமே எனக்கு தெரியும். இவங்களுக்கு அது அந்த அளவுக்கு தெரியாது. டான்சர்ஸ் எப்போவுமே இதுக்குள்ளே வந்ததில்லை. அவங்க ஒரு கூட்டமாக வருவாங்க, ஆடுவாங்க, போவாங்க, அவ்வளோதான். அவங்க ஒரு கூட்டமாக வருவாங்க, ஆடுவாங்க, போவாங்க. ஸோ அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நேற்று நடந்ததை சொல்கிறாங்க. ஆனால் மேலே வந்தாங்க, நான் அப்படி செய்யக்கூடாது, முதல்ல அவங்களெல்லாம் உள்ளே வர வைங்க, பேச வைங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம்
இதுல ஒட்டு மொத்தமா எல்லாரையும் சொல்ல சார், ஒருத்தர் சொன்னதை நாங்க குறிப்பிட்டு
ஒரு டீம் வந்து எங்களை கையை பிடிச்சி கூட்டு போறாங்க சார், இன்னொரு டீம் வந்து தள்ளின்னு போறாங்க சார் வெளியே.
இல்லை இல்லை அந்த ஒருத்தர் சொன்னதை வேணாலும் நான் சாரி சொல்லிக்க, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிறேன்.
இல்ல மன்னிப்பு கேட்கறதுக்கு இல்ல சார், கை ஒருத்தர் மேல கையை வைக்கவே கூடாது.
ஆ இல்லை சொல்லக்கூடாது,
ரெண்டாவது அவர் கையை வச்சு கேமராவை ஒரு தள்ளுவார்.
இல்லை இல்லை தள்ளக்கூடாது.
அவர் தள்ளு தள்ள இருக்கா, ஃபுட்டேஜ் இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு.
நான் நேற்று ஆமாம்
அவர் கேமரா எடுக்கணும், எடுத்தோன்னே கேமரா தள்ளுவார்.
இல்லை தள்ளக்கூடாது தள்ளக்கூடாது நான் சொல்கிறேன், அதை நான் கண்டிக்கிறேன். நான் போகும்போது கூட கார் ஏறும்போது கூட மூணு கேமரா வச்சுட்டு நின்னாங்க. நான் திருப்பியும் வெளியில் இறங்கி நான் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா அது மரியாதை இல்லை, எனக்கு தெரியும் அது. ஏன்னா நம்ம எனக்கு தெரியும். ஸோ அதனால அது மரியாதை இல்லைன்னு நான் கார்லேருந்து இறங்கி இங்கே ஒரு கேமரா இருந்துச்சு, அங்கே ரெண்டு பேர் மூணு பேர்ட்டையும் சொன்னேன், நான் போகலை, நாளைக்கு கட்டாயம் நான் தருவேன்னு சொல்லிட்டு தான் போனேன். அதுதான் முறையும் கூட. அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்படி பண்ணக்கூடாது. இனிமே நீங்கள் என்ன இருந்தாலும் இனிமேல் அடிக்கடி வர வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன வருவீங்க, இனிமேல் அது நடக்காது உங்களுக்கு. ஓகே.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.